ஓம் ஸ்ரீ கணபதியே நமக. ஐப்பசி மாதம் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீச காத்திருக்கிறது. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகின்ற ராசி இந்த பிரபஞ்சத்திலேயே உழைப்பின் சிகரமாகவும் புத்திசாலித்தனத்தின் உச்சமாகவும் விளங்கும் கன்னி ராசிதான். கன்னி ராசி நேயர்களே, ஐப்பசி மாதத்தில் உங்களின் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களையும் அதைவிட நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய அதிர்ச்சி தரும் நிகழ்வுகளையும் பற்றி பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஒரு வினாடி கூட ஸ்கிப் செய்தால் முக்கியமான தகவல்கள் புரியாமல் போகக்கூடும். அது உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட வாய்ப்புள்ளது. அதனால் முழுமையாக வீடியோவை பாருங்கள். கன்னி ராசியினுடைய தனிச்சிறப்பு, நீங்கள் உழைக்கும் புத்திசாலி. கன்னி ராசிக்கு அதிபதியானவர் புதன் பகவான், அறிவின் கிரகம். புதனே இந்த ராசியின் அதிபதி என்பதால் நீங்கள் இயல்பாகவே நுணுக்கமான அறிவு, கணக்கீடு மற்றும் கவனிக்கும் திறனுடன் இருப்பீர்கள். உங்களின் மிகப்பெரிய பலம் உங்கள் துல்லியமான உழைப்பு மற்றும் எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளும் திறன். ரிஷப ராசிக்கு சுக்கிரன் போல கன்னி ராசிக்கு புதன். அதாவது இந்த புதன் உங்களுக்கு சாதாரண அறிவை கொடுக்கவில்லை, செல்வத்தை கொட்டும் புத்தியை கொடுத்திருக்கிறார். கன்னி ராசியில் சூரியன் உச்சமாக இருந்து ராசி பலன் பெறும் நேரம் இது. இது உங்களுக்கு பணம் கொட்டோ என்று கொட்டப் போகிறது. புதன் பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி செய்கிறார். புதன் என்றால் பச்சை, பச்சை என்றால் பசுமை, பசுமை என்றால் வளர்ச்சி. இந்த காலகட்டத்தில் புதனும் செவ்வாயும் சாதகமாக இருப்பதால் நீங்கள் ஒரு பிசினஸை தொட்டால் அது 1000 மடங்கு லாபமாக திரும்ப வரும். உங்கள் பேச்சு, எழுத்து, யோசனை அனைத்தும் கோடிகளாக மாறப்போகிறது. இந்த மாதம் நீங்கள் உழைத்தால்தான் உங்களுக்கு லாபம். உழைக்காமல் இருந்தால் சவால். உழைக்க தயாராகுங்கள், கோடிகள் உங்கள் கையில். கிரக பலன்கள் மற்றும் பொது பலன்கள். ஐப்பசி மாதம் அக்டோபர் 17ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு ஒட்டு மொத்தமாக சாதகமான மாதமாகவே இம்மாதம் உள்ளது. சூரியன் 16ஆம் தேதி வரை 2ஆம் வீட்டில் பலவீனமாக இருந்து பிறகு 3ஆம் வீட்டிற்கு மாறி உங்களுக்கு தைரிய மற்றும் சகோதர உறவுகளில் முன்னேற்றம் தருவார். செவ்வாய் முழு மாதமும் 3ஆம் வீட்டில் சொந்த ராசியில் இருந்து உங்கள் உழைப்பை வலுப்படுத்துவார். தைரியமாக முடிவெடுங்கள். புதன் மற்றும் குரு. புதன் 23ஆம் தேதி வரை சற்று பலவீனம், ஆனால் குருவின் அருள் அதனை சமப்படுத்தும். ஒட்டுமொத்தமாக இம்மாதம் லாபமான மாதமாகவே உள்ளது. ராகு மற்றும் கேது. ராகு நல்லது செய்வார், கேது சற்று பின்னடைவை தருவார். வெற்றி மற்றும் ஆபத்தான தேதிகள். உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் மிக முக்கியமான தேதி, அதாவது பணம் கொட்டும் தேதி, ஜாக்பாட் டேஸ் என்றே கூறலாம். 7ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரையிலும், 18ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரையிலும் இந்த தேதிகளில் திடீர் வருமானம் வரும். போனஸ் மற்றும் முதலீடில் லாபம் கண்டிப்பாக நிச்சயமாக உண்டு. ஆபத்து மற்றும் எச்சரிக்கையான தேதிகள்.
2ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரையிலும், 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரையிலும், 27ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையிலும் இந்த நாட்களில் சிறு தவறுகள், வாகனம் ஓட்டும் போது கவனம் தேவை. மிகப்பெரிய சவாலான நாட்கள் 20ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதிகளில் உடல் மற்றும் பணம் தொடர்பான சவால்கள் வரலாம். கோடீஸ்வர யோகம் மற்றும் ரகசிய பரிகாரங்கள். கன்னி ராசி நேயர்களே, நீங்கள் வீட்டில் வளர்க்க வேண்டிய பிராணி. கன்னி ராசிக்கு புதன் ஆதிக்கம் என்பதால் உங்கள் வீட்டில் கிளி அல்லது மீன் தொட்டி வைத்து மீன்கள் வளர்ப்பது மிகவும் நல்லது. இது உங்கள் புத்திசாலித்தனத்தையும் செல்வத்தையும் ஈர்க்கும். கோடீஸ்வர யோகம். KanniRasi நேயர்களே, நீங்கள் கோடிகளை குவிக்க இந்த மாதம் நீங்கள் பெருமாள் வழிபாடு மற்றும் குலதெய்வ வழிபாடு ஆகியவற்றை இணைந்து செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் துளசி மாலை சாற்றி குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபடுங்கள். கும்பகோணத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலை சென்று வழிபடவும். சிவபெருமானின் அருளால் நிதி பிரச்சனைகள் சற்று தீரும். 4 சனிக்கிழமைகள் காய்ந்த தேங்காயை பிரசாதமாக கொடுங்கள். கல்வி மற்றும் உயர்கல்வி. கன்னி ராசியுடைய மாணவர்களை, புதன் மற்றும் குருவின் அருளால் கவனம் அதிகரிக்கும். உயர்கல்வி தொழில்நுட்ப ஆராய்ச்சியில் சிறப்பாக இருக்கும். 1 மற்றும் 10ஆம் தேதிகளில் சோதனைகள் எளிதாகும். 16ஆம் தேதிக்கு பிறகு புதிய கற்றல் வாய்ப்புகள், ஆன்லைன் கோர்சுகள், வெளிநாட்டு படிப்புகள் நல்ல மாதமாக இந்த மாதம் உள்ளது. தொழில் மற்றும் பிசினஸ். ஐடி ஆலோசனை, வணிகத்துறையில் உள்ளவர்களுக்கு உழைப்பால் லாபம் அதிகரிக்கும். உங்கள் ஐடியாக்கள் தொழில்துறையில் வெற்றி தரும். 25ஆம் தேதிக்கு பிறகு பணம் ஸ்திரமாகும். விளையாட்டுத்துறை மற்றும் சினிமா துறை. விளையாட்டுத்துறையில் செவ்வாயின் அருளால் 6 மற்றும் 10ஆம் தேதிகள், 22 மற்றும் 26ஆம் தேதிகளில் வெற்றி. புதிய பயிற்சி வாய்ப்புகள் கிடைக்கும். கிரிக்கெட், டென்னிஸ் போன்றவை சிறப்பாக இருக்கும். கலை மற்றும் சினிமா துறை. கலை மற்றும் இசைத்துறையில் உள்ளவர்களுக்கு 12 மற்றும் 16ஆம் தேதிகளில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் புத்திசாலித்தனம் மூலதனமாகும். அரசியல் துறை. இந்த மாதம் அரசியல் துறையில் உள்ளவர்கள் உங்கள் பேச்சு, எழுத்து திறன் வெளிப்படும். செவ்வாயின் அருளால் தைரியமாக முடிவெடுத்தால் புதிய கூட்டணிகள், பதவி உயர்வு கிடைக்கும். 5ஆம் தேதிக்கு பிறகு ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் ஐடியாக்கள் அரசியலில் வெற்றி தரும். காதல் மற்றும் திருமணம். KanniRasi நேயர்களே, காதல் நிறைவேறும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுக்கிரன் சாதகமாக இருந்து 8இலிருந்து 12ஆம் தேதிகளில் காதலர்களின் உறவு ஆழமடையும். திருமணம் தேடுபவர்களுக்கு 15ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதிகளில் நல்ல ஜோடி வரும். திருமண வாழ்க்கை அமைதியாக இருக்கும். பெண்களுக்கு உண்டான சிறப்பான பலன்கள். அன்பான சகோதரிகளே, இம்மாதம் குடும்பம், குழந்தைகள் என்று மகிழ்ச்சியாக இருக்கும். தொழிலில் பெண்கள் அதிக பொறுப்புடன் இருப்பார்கள். ஆனால் 15ஆம் தேதிக்கு பிறகு ஊக்கம் அதிகரிக்கும். காதல் மற்றும் திருமணத்தில் உங்கள் புத்தி வென்று தரும். உங்கள் அழகு திறன் இம்மாதம் வெளிப்படும். உடல்நிலை. KanniRasi வயிறு செரிமான உறுப்புகளை ஆளும். இம்மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையிலும் 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிகளில் வயிற்று பிரச்சனைகள், அமிலத்தன்மை வரலாம். மன அழுத்தம் காரணமாக தலைவலியும் வரலாம். தினமும் சூரிய பிரயாணம் செய்யுங்கள். இம்மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரையிலும் 14ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிகளில் வயிற்று பிரச்சனைகள் மற்றும் அமிலத்தன்மையும் வரலாம். மன அழுத்தம் காரணமாக தலைவலியும் வரலாம். தினமும் சூரியனை வழிபாடு செய்யுங்கள். உணவு கவனம். யோகா செய்யுங்கள். சிவன் கோவிலில் திங்கட்கிழமை ருத்ராபிஷேகம் செய்வது மன அழுத்தத்தை குறைக்கும். பூஜை அறை பரிகாரங்கள் மற்றும் அதிர்ஷ்ட விஷயங்கள். உங்கள் அதிர்ஷ்ட ரத்தினம் மரகதமாகும். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. பூஜை அறையில் வீட்டில் துளசி செடி வைத்து வழிபடுவது புதனுக்கு உகந்தது. வடபழனி முருகன் கோவிலுக்கு சென்று தியானம் செய்யுங்கள். ஆபத்தை தடுக்கும். இந்த அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதத்தில் கொடிகட்டி பறக்கப் போகும் மற்ற ராசிகள். இந்த ஐப்பசி மாதத்தில் பொதுவாக ரிஷப மற்றும் கடக ராசிக்காரர்கள் கொடிகட்டி பறக்கப் போகிறார்கள். ரிஷப ராசி சுக்கிரன் வலுவாக இருப்பதால் பூர்வீக சொத்து, நிதி, லாபம் என ராஜ வாழ்க்கைக்கு மாறுவார்கள். கடக ராசி குருவின் உச்சம் காரணமாக சர்வ யோகங்களும் நினைத்த காரியமும் கைகூடி வரும். துலாம் ராசி லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் இவர்களும் நிதியில் சிறப்பாக இருப்பார்கள். KanniRasi நேயர்களே, நவம்பர் மாதம் உங்கள் உழைப்பை பலப்படுத்தும் மாதமாகவும் சவால்களை வாய்ப்பாக பாருங்கள். புதனின் அறிவால் வெல்லுங்கள். நல்லது நிறையும், கெட்டது குறையும். வாழ்க வளமுடன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.